அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடகமன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுதுன்னு பார்க்கலாம். ரோஜா நாடகமன்றம். ரோஜா நாடகமன்றம் எங்கேன்னு பார்த்தோன்னா கர்ணாவூர். கர்ணாவூர் ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா திண்டிவனம். நேற்று இரவு அங்கே தான் நடந்தது. இன்று இரவும் கர்ணாவூரில் தான் நாடகம் நடைபெறும். வை திண்டிவனம். இளஞ்சிட்டு நாடகமன்றம். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேல் அருங்குணம். மேல் அருங்குணம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் ரோட்டில் போனீங்கன்னா மேல் அருங்குணம் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். புனிதா நாடகமன்றம். புனிதா நாடகமன்றம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வள்ளிபுரம். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து படாளம் கூட்டு ரோடு போனீங்கன்னா வள்ளிபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடகமன்றம். மனோ நாடகமன்றம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பூண்டி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வளத்தி. வளத்தி போய் கேட்டால் சொல்லுவாங்க. பூண்டி என்ற கிராமத்தில் மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சஞ்சய் நாடகமன்றம். சஞ்சய் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அரசூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் பக்கத்தில் அரசூர் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாழ்ப்பு ஆதரவு கொடுங்க. என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி மாநகரம்.